மத்திய மாநில அரசுகளின் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களை நேரில் சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். மணச்சநல்லூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பூனாம்பாளையம் பகுதியில் இன்று காலை பிரச்சாரத்தை தொடங்கிய டாக்டர் பாரிவேந்தருக்கு ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பின்னர் பேசிய டாக்டர் பாரிவேந்தர் தொழிற்சாலைகள் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். தொகுதி மக்களின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து ராசாம்பாளையம், சாலக்காடு, ஐயம்பாளையம், கடைவீதி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்த டாக்டர் பாரிவேந்தர் அரசு கலைக்கல்லூரி அமைக்கவும் ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மக்கள் நல்ல திட்டங்களை பெற இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார்.
உதயசூரிய சின்னத்தில் முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டோம். மதசார்பற்ற
அதிகாரத்தில் ஒருபோதும் இல்லாவிட்டாலும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு கொடை வள்ளலாக வாரி வழங்கிய தூய உள்ளம்தான் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இன்று உங்கள் முன் வந்திருக்கிறார்.
வறுமை பெருமக்களே, உங்களுக்கு பொன்னான வாக்குகளை உதயசூரிய சின்னத்தில் முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டோம்.
இந்த நேரம் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு எதை சொல்லி இன்றைக்கு மோடி ஆட்சிக்கு வந்தாரோ அதை அவர் எதுவும் செய்யவில்லை. உதாரணத்துக்கு அவர் சொன்னார், ஆட்சிக்கு வந்தால் வெளிநாடுகளில் இருக்க கருப்பு பணத்தை கொண்டு வந்து ஒவ்வொருவர் கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னார். போட்டாரா? 15 லட்சம், 15,000 கூட போடல. அதே மாதிரி சொன்னார், ரொம்ப கவர்ச்சியாக திட்டங்களை சொன்னார். அதுதான் ஒரு ஆண்டிற்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னார். இன்னைக்கு வந்து 5 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 10 கோடி ரூபாய் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். ஆனால் வேலை கிடைக்கல. அதற்கு மாறாக மையத்தில் வர இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் பெண்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படும் என்பதோடு சம்பளத்தை உயர்த்தி தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதோடு வறுமை கீழே இருக்கிற ஏழைகளுக்கு மாதத்திற்கு 6,000 வீதம் ஆண்டிற்கு 72,000 ரூபாய் தருவதாக உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில் உங்களுக்கு மிக அருமையான ஒரு திட்டம். உங்களுக்கு வருகிற காலம் வளமாக இருக்கவும் வளர்ச்சியாக இருக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும் நீங்க செய்ய வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து தெற்கு தத்தமங்கலம், தாளுதாளப்பட்டி, கீழப்பட்டி, சிறுகுடி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்த டாக்டர் பாரிவேந்தர் மக்களை ஏமாற்றும் அரசாக பிரதமர் மோடி தலைமையிலான அரசு உள்ளதாக குற்றம் சாட்டினார். தேர்தலுக்கு பின் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போவதாக தெரிவித்தார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியும் தமிழகத்தில் திமுக ஆட்சியும் அமைந்தவுடன் மக்களுக்கு பயனளிக்கும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்தார். தொடர்ந்து சிறுகுடி கிராமத்திற்கு சென்ற டாக்டர் பாரிவேந்தருக்கு சிறுபான்மையின பெண்கள் ஏராளமானோர் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பின்னர் பேசிய அவர் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் இந்துத்துவா கொள்கைகளை புகுத்த முயற்சி நடப்பதாக தெரிவித்தார்.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாக்காளர் பெருமக்களை உங்களின் பொன்னான வாக்குகளை உதயசூரிய சின்னத்தை முத்திரையிடுங்கள்.
இது பன்மைத்தன்மை கொண்ட நாடு. இங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இஸ்லாமியர் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், ஜெயினர்கள் இருக்கிறார்கள், எல்லா மக்களும் இருக்கிறார்கள். ஆகவே இவர் என்ன பண்றாருன்னா, மோடி இஸ்லாமியர் வீடுகளுக்கெல்லாம் போய் உங்க வீட்டில் நீங்க என்ன பண்றீங்க, இன்னைக்கு ஆட்டுக்கறி சமைச்சிங்களா, மாட்டுக்கறி சமைச்சிங்களா, அல்லது இந்த மாதிரி எல்லாம் போய் வீட்டுக்கு போய் பசுக்கறி சமைச்சிங்களான்னு சொல்லி எல்லாத்தையும் எங்கள் வடநாட்டெல்லாம் கொண்டு போய் ரொம்ப அடி அடின்னு அடித்து எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இது ஒரு நாட்டினுடைய முதல்வருக்கு, பிரதமருக்கு தகுதியே இல்லை. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இவர் இப்போ ஹிந்துத்துவா என்ற கொள்கையை கொண்டு வந்து நுழைக்க பார்க்கிறார். எப்படி அன்னைக்கு நம்ம ஹிந்தி நுழையும் போது எதிர்த்து போராடினோமோ அதே போல இந்துத்துவா நுழைவதையும் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். இதுதான் முக்கிய நோக்கமா இருக்கணும்.